வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
என்ன நண்பர்களே, நம்ம காதல் தொடர்கதை என்னுயிர் நீயடா அதோட பகுதி பதினை பதினைந்துக்காக அனைவரும் காத்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். சென்ற பகுதியில் அனைத்தும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நன்றிங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். உனக்கு எப்படி நிஹா தெரிஞ்சது என வசுமா நிஹாரிகாவிடம் கேட்டார். எனக்கு பதினெட்டு வயசு ஆன வாட்டி ரத்தம் டொனேட் பண்ண ஹாஸ்பிட்டல் போவேன். என் பர்த்டே அன்னைக்கு முதல்ல பண்ண போனேன். அடுத்த ஆறு மாதம் முடிஞ்ச வாட்டி போன மாதம் நிவேதாவை நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன ரெண்டு நாளில் திரும்பியும் ஹாஸ்பிட்டல் போனேன். ரத்தம் கொடுத்துட்டு வந்த உடனே அப்பா வந்து என்னை பார்த்தாரு. எல்லாரையும் அலட்சியப்படுத்துகிற எனக்கு அவரை சின்ன வயசுலேருந்து பிடிக்கும். அந்த ஆள் அப்பா கிட்ட போகவே விட மாட்டார். அதனால் அந்த ஆள் இல்லாதப்ப தான் அப்பா கிட்ட பேசுவேன். ஹாஸ்பிட்டலில் பார்த்த உடனே உடம்புக்கு ஏதாவது பதறி போய் கேட்டேன். எனக்கு தெரியும் அம்மாவுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்குன்னு. அம்மாவுக்கு முடியலையோன்னு போய் கேட்டேன். அங்கிள்னு தான் எப்பயும் கூப்பிடுவேன். அவர்கிட்ட போய், அங்கிள் உடம்புக்கு முடியலையா, ஆன்ட்டி நல்லா இருக்காங்களா, எதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவர், உடம்புக்கு எதுவும் இல்லைம்மா, உன்கிட்ட ஒன்று சொல்லணும், அது நீ எப்படி எடுத்துப்பியோன்னு பயமாக இருக்கும்மா, என்னை நம்புவியான்னு கேட்டார். அவர் கேட்கிறப்பயே பயந்து பயந்து தான் கேட்டார். நானும் ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு யோசிச்சு வேற எங்கேயோ போய் பேசலான்னு சொன்னேன். அதுக்கு அவர் அந்த டாக்டர் வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போனார். நான் யார் வீடுன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொல்கிறேன்மான்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொன்னார். என்னால் நம்ப முடியலை. அப்படியே உட்காந்துட்டேன். எதுவும் பேசலை. அந்த டாக்டர் பாட்டியும் எங்கள் விஷயம் சொன்னாங்க. நான் அழுதேன், நல்லா அழுதேன். என் வாழ்க்கையில் அப்படி நான் அழுததே இல்லை. அப்பா வந்து என் பக்கத்தில் உட்காந்தார். என்னை நம்பலையாடா அப்படின்னு கேட்டார். எப்படி நம்பாமல் இருக்க முடியும், அதுதான் எல்லா ஆதாரமும் காட்டுறீங்களே, எப்படி நம்பாமல் இருக்க முடியும்னு கேட்டேன். நான் எப்படி பெரியம்மா கேட்க முடியும், எனக்கே அந்த சந்தேகம் இருந்ததே, நான் இவங்க பொண்ணா அப்படின்னு. அதனால தான் எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் நிவேதாவை அம்மாக்கு எதிராக திருப்பி விட்டேன். எங்கே அவ மேலே பாசம் வச்சு என்னை வெறுத்து ஒதுக்கிடுவாங்களோன்னு தான் அம்மா கிட்ட அவளை மாட்டி விடுவேன் என்று கூறி அழுதாள். என்ன நிஹா சொல்கிற, உனக்கு ஏற்கனவே தெரியுமா? நான் செவன்த்து படிக்கிறப்ப எங்கள் ஸ்கூலில் பிளட் பற்றி நடத்துனாங்க. அம்மா அப்பாவோட ரத்தம் தான் பிள்ளைங்களுக்கு இருக்குன்னு சொன்னாங்க. சரின்னு நானும் இவங்க கிட்ட கேட்டேன். இவங்களோட ரத்தம் ஓ பாசிட்டிவ்னு சொன்னாங்க. அந்த ஆளுக்கு பி பாசிட்டிவ்னு சொன்னாங்க. எனக்கு என்னம்மான்னு கேட்டேன். தெரியல, அப்பாவுக்கு தான் தெரியும்னு சொன்னாங்க. நானும் போய் கேட்டேன். ஓ பாசிட்டிவ்னு சொன்னாங்க. எங்கள் ஸ்கூலில் எல்லாருக்கும் டெஸ்ட் எடுத்தாங்க. எனக்கு ஏ பாசிட்டிவ்னு சொன்னாங்க. அப்போ என் மிஸ்கிட்ட கேட்டேன், எனக்கு நிஜமாக ஏ பாசிட்டிவான்னு. ஆமாம் உனக்கு அதுதான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் இவங்க என் பெத்தவங்க இல்லைன்னு தெரிஞ்சது என கூறி முடித்தாள். அந்த இடமே அமைதியாக இருந்தது.
யாருக்கும் என்ன சொல்வதே என தெரியவில்லை. அதிதான் பாலையாவிடம் கேட்டான், ஏன் நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் இப்போ கொடுத்தீங்க? முன்னாடியே கொடுத்துருக்கலாம்ல. அந்த ஆளு சாட்சியை கலைக்கவா இல்லை எங்களை கொல்லவா? நானே இதை நிதிஷ் தம்பிக்கிட்ட கொடுக்கலான்னு இருந்தேன், அதுக்குள்ள அந்த ஆளு கொலை பண்ணி உள்ளே போயிட்டாரு. அதனால நானே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் என்று கூறினார். நிஹா வசுமாவிடம், பெரியம்மா இனிமே எங்களை தொந்தரவு பண்ண வேணான்னு சொல்லுங்க. நாங்கள் மூணு பேரும் அப்பாவோட சொந்த ஊருக்கு போகிறோம். அம்மாவை வேற இடத்துக்கு சேஞ்ச் பண்ணால் கொஞ்சம் மாற்றம் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் அங்கே போகிறோம். எனக்கு காலேஜ் சர்டிஃபிகேட் டிசி மட்டும் வாங்கித்தாங்க ப்ளீஸ் பெரியம்மா என்று கூறினாள். சாந்தா அதிர்ச்சியோடு அப்படியே அமர்ந்திருந்தார். அவர் பக்கம் சென்றாள். அவர் கையை பிடித்து கொண்டு, நீங்கள் என் மேலே உண்மையான பாசம்தான் காட்டினீங்க, எனக்கு புரியுது. உங்களை பிரியறது கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் இத்தனை வருஷம் பெத்த பொண்ணு உயிரோட இருந்தும் தனிமையாக இருந்திருக்காங்க. அவங்க கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இனிமே உங்களை பார்க்க முடியாது. ஆனால் உங்களை என்னைக்கும் மறக்கவே மாட்டேன் என்று கூறிவிட்டு அவரை அணைத்து I love you அம்மா என்று கூறி அவர் கன்னத்தில் முத்தமிட்டு எழுந்து கொண்டாள். சாந்தா கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அதை பார்த்து அனைவரும் வருந்தினர். இருவரைத் தவிர வேற யாரு? பிரியா மற்றும் அதிதான். பிரியா மைண்ட் வாய்ஸில், ஐயோ உலக அதிசயம் நடக்குதே, கிரேட் சாந்தா அழுவுறாங்களே என்று பேசிக் கொண்டிருந்தாள். அதி இதையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. மாலை ஐந்து மணி பக்கமானது. நிதிஷிற்கு எங்கும் நகர முடியாத சூழல். நிவேதாவை அழைத்து வர முரளியை அழைக்க ஒரு வேலை விஷயமாக ஈரோடு வந்துவிட்டேன் என கூறினான். என்ன பண்ணுவது என யோசித்துக் கொண்டிருக்கும் போது வசுமாவே அதியை போய் அழைத்து வர முடியுமா என கேட்டார். அவனுக்கு லட்டு திங்க கசக்குமா கண்ணா, லட்டு திங்க ஆசையா என மைண்ட் வாய்ஸில் கூறிவிட்டு நிதிஷின் கார் சாவியை வாங்கி கொண்டு போனான். அதை பார்த்து வசுமா மற்றும் நிதிஷிற்கு அதியின் மேல் இருந்த நம்பிக்கை அதிகமாகியது. நிதிஷ் தனக்கு தெரிந்த இடத்தில் பேசி நிஹாவுக்கு டிசி வாங்க ஏற்பாடு செய்துவிட்டான். நாளை சென்று வாங்கிக் கொள்ளுமாறு கூறிவிட்டான். அவளுக்கு ஏற்கனவே செமஸ்டர் தேர்வு முடிந்திருந்தது. அதனால் டிசி வாங்க பிரச்சனை இல்லாமல் போனது. அவள் அனைவரிடமும் சொல்லிவிட்டு வசுமாவிடம், பெரியம்மா நிவேதா கிட்ட நான் சாரி கேட்டேன்னு சொல்லிடுங்க. அவளை என்னோட பயத்திலேயே ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அவகிட்ட நான் சாரி சொன்னேன்னு சொல்லிடுங்க ப்ளீஸ் என கூறினாள். அவகிட்ட நீயே சொல்லிட்டு போ, அவ வந்துடுவா என வசுமா கூறினாள். அத்தம்மா அதெல்லாம் வேணாம், அவ கஷ்டப்படுவா என்று பிரியா கூறினாள். எப்படியோ அவளுக்கு தெரியாதான் போகுது, இப்பயே தெரியட்டும் என்று பிரியாவிடம் கூறிவிட்டு அவ வர வரைக்கும் மட்டும் இருங்க என நிஹாவிடம் கூறினாள். நிஹாவின் அம்மா ருக்மணி சோபாவிலேயே தூங்கியிருந்தார். அவங்கள கொஞ்ச நேரம் ரூம்ல தூங்க வைங்க என்று பாலையாவிடம் கூறினார். இல்லம்மா இருக்கட்டும், கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவோம், அதனால இங்கேயே தூங்கட்டும் என்று கூறிவிட்டார். அங்கு ஒருத்தன் கண்ணா லட்டு திங்க ஆசையான்னு போனானே, அவனை பார்க்கலாம் வாங்க. நிவேதாவை அழைக்க அவளின் கோச்சிங் சென்டருக்கு சென்றான். அவன் செல்லும் போதுதான் நிவேதா வெளியே வந்தாள். அவளுக்கு தன் கையை காட்டி அவன் பக்கம் அழைத்தான். நிதிஷ் வராமல் இவன் வந்ததை பார்த்து குழம்பி போய் அவனிடம் வந்தாள். இதுவரை தன்னிடம் காலை வாக்கிங் செல்லும் போது மட்டும் ஒருவன் பேசுவான். தற்போது தன்னை அழைத்து போக ஏன் வந்தான் என்ற யோசனையோடு அவனிடம் வந்தாள்.
ரொம்ப யோசிக்காதீங்க வேதா, உங்கள் அண்ணா ஒரு வேலையாக இருக்காரு, முரளி அண்ணாவும் ஊரில் இல்லை, அதனால தான் நான் வந்தேன், வாங்க போலாம் என்று கூறி அவனை அழைத்துச் சென்றான். ஆமா, யாரு வேதா என்று கேட்டாள் அவள். நீங்க தான் நீ வேதா, நீ வேதா, வேதா வருதுல்ல, அதனால வேதா என்று அவன் கூறினான். இது வரைக்குமே யாரும் அந்த நேம்ல கூப்பிட்டதில்ல, அதனால் தெரியல என்று அவள் கூறினாள். வீட்டிலிருந்து கோச்சிங் சென்டர் அரை மணி நேர பயணம். அரை மணி நேரம் ஆகும் என்பதால் அவளுக்கு சாப்பிட வாங்கி கொடுத்துதான் அழைத்துச் சென்றான். ஏனென்றால் அங்குதான் பூகம்பம் உள்ளதே, எண்ட வேண்டும் என்றாலும் ஆகலாம். அதனால் அவள் மறுத்தும் சாப்பிட வைத்துதான் அழைத்துச் சென்றான் அந்த தேவதையின் தேவதூதன். வேதா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு தெரியல, ஆனா வீட்டில் நீங்க தடுமாறக்கூடாதுன்னு இப்பயே எல்லா விஷயமும் சொல்லிடுறேன் என்று கூறினான். நிஹாரிகா உங்க தங்கையே இல்லை, உங்க கடையில வேலை பார்த்த மேனேஜர் பாலையாவோட பொண்ணு என்று கூறி அவளுக்கு தேவையான விஷயம் மட்டும் கூறினான். நிவேதா என்ன சொல்ல வேண்டும் என்று கூட தெரியாமல் அமர்ந்திருந்தாள். அங்க வீட்டுக்கு போய் தெரிஞ்சா உங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும்னு தெரியும், அதனால தான் நானே சொன்னேன் என்று கூறினான். வேதா வேதா என இருமுறை அழைத்தும் அவள் திரும்பவே இல்லை. அம்மு என அழைத்தான். அதற்கும் அவள் அசையவில்லை. அவள் கையை பிடித்து அசைத்தான். அப்போதுதான் அசைந்தாள். என்னாச்சு வேதா, ஏன் அப்படியே அசையாம உட்கார்ந்திருந்த என நிவேதாவிடம் கேட்டான். இல்ல, அவர் இத்தனை வருஷத்துக்கு என்ன மட்டும்தான் உண்மையா பாசமா இல்லைன்னு நினைச்சேன், ஆனா அவர் யாருக்குமே உண்மையா இல்லை இல்ல என்று கூறினாள். ஓகே கூல் வேதா, இனிமே உன்னோட லைஃப்பை நீ பார்க்கணும். சின்ன வயசுலேருந்து பயந்து எல்லாத்துக்கும் திட்டு வாங்கிட்டு அடி வாங்கிட்டு தானே உன் லைஃப் போச்சு. உன்னை பற்றி அவ்வளவா தெரியாது. உன் அண்ணா முரளி அண்ணா அபர்ணா அண்ணி சொன்னதை வச்சு தான் எனக்கு தெரியும். இனிமே உனக்கான லைஃப் உனக்கு பிடிச்சி நீ சேர்ந்த சிஏ கோர்ஸ் போகிற, நல்லா படிக்கணும். உனக்கான வெல்விஷராக எப்பையும் இருப்பேன் என்று கூறினான். Thanks என்று கூறினாள். எதுக்கு இந்த thanks என்று நிவேதாவிடம் கேட்டான். இங்கே வந்த வாட்டி நான் கொஞ்சமாக மாறினேன், ஆனால் இதை கேட்ட வாட்டி கொஞ்சம் அப்செட் ஆனேன். ஆனால் நீங்கள் போன வாட்டி இன்னும் கொஞ்சம் தைரியமாக பெட்டராக ஃபீல் பண்ணுறேன், அதுக்கு தான் thanks என்று கூறினாள். அவன் அவளை பார்த்து சிரித்துவிட்டு காரை ஓட்டினான். என்ன நண்பர்களே, இந்த பகுதி அனைவருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். அப்புறம் என்னங்க, மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. நன்றி.